இனிய மதிய வணக்கம் அன்பான நேய சொந்தங்கள் அனைவருக்கும். எப்படி இருக்கிறீங்க? நான் நலமாக இருக்கிறேன். நீங்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனையோடு இன்றைக்கி என்ன செய்து காட்ட போகிறோன்னு சொன்னால், இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான உப்பவியல் உண்டு. மீன் உப்பவியல் தான் இன்றைக்கி செய்து காட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம். இன்றைக்கி என்ன மீன் எடுத்துருக்கிறேன்னு சொன்னால் சிறையால் மீன். சிறையால் மீன் தான் இந்த எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ நான் இதை உப்பவியல் பண்ண போகிறேன். இந்த மிளகாயையும் மாங்காயும் சேர்த்து அவிச்சு எடுத்துகிட்டு வருவோம். இது எப்படி செய்வோம்னு சொல்லி வாங்க பார்ப்போம். சரி, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மிளகாயை முழுசு முழுசாகவே போட்டிருக்கிறேன். எந்த அவியணும் மாங்காய் வெட்டி போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் தண்ணியை விட்டுட்டு அடுப்பில் வைப்போம். சரியா? அடுப்பில் வச்சுட்டு இதை அவிஞ்சதும் மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்கோம். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் இதை அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால் வல்லாரைக்கீரையை, இந்த வல்லாரைக்கீரை ஒன்று எடுத்துருக்கிறேன். இதை நாங்கள் இப்போ வாட்டி அது அவியறதுக்கடையிலே இதை நாங்கள் க்ளீன் பண்ணி வெட்டி எடுத்துகிட்டு வருவோம். இந்த பகல் சாப்பாடு உப்பவியல், மீன் உப்பவியலும் சிறியால் மீன் உப்பவியல், வல்லாரை கீரை சம்பலும் இன்றைக்கு விட்டு மதிய சாப்பாடு. சரி, நாங்கள் அதை அவியும் போது இதை நாங்கள் குயிக்காக வெட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நல்லா இப்போ அவிச்சு எடுத்துட்டேன். இதை நல்லா கரண்டியால் நசுக்க போகிறோம். இப்போ வல்லாரைக்கீரையும் சாம்பாருக்கு ரெடி ஆகி ஆயிடுச்சு. பாருங்கள், இதை நான் முதல்ல நல்லா பிளெண்டர்லேயும் அடிக்கலாம். பிளெண்டரில் அடித்தா அந்த டேஸ்ட் இருக்காது. அப்போ எப்படி நாங்கள் கரண்டியால் இந்த மாதிரி நல்லா செய்தால் இந்த மாதிரி கரண்டியால் மிளகா நல்ல வாசனமாக இருக்கிறது. சரி, இதை நாங்கள் தயார்படுத்திட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நான் நல்லா நசுக்கி எடுத்துட்டேன். இப்போ நாங்கள் இதை மீனுக்குள்ளே சேர்த்துடலாம். அப்படி ஏற்கனவே சின்ன வெங்காயம் தான் நான் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம். இப்போ இதுக்கு நாங்கள் மஞ்சளும் போட்டு ஒரு அளவுக்கு உப்பும் சேர்த்து அடுப்பில் வைப்போம். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எல்லாம் தயாராகிட்டேன். இப்போ நாங்கள் அடுப்பில் வச்சு சமைக்க பார்த்தீங்கன்னா எங்களோட உப்பவியல் இறக்குறதுக்கு இதாக போயிட்டு நாங்கள் சமைச்சு முடிஞ்சு பாருங்கள், நல்லாவே கொதிக்குது. இப்போ நாங்கள் அடுப்பை அணைச்சிட்டு இறக்கி கொள்ளுவோம். பார்த்திங்கன்னா நான் இறக்கிட்டேன் கறியை. இப்போ நாங்கள் பரிமாறிக்கொள்ளலாம். அதோட சம்பலையும் எல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு சாப்பிடுவோம். பார்த்திங்கன்னா நான் சாப்பாடு போட்டுட்டேன். மீனையும் நாங்கள் இதுக்கு வச்சுக்கொள்வோம். உப்பவியல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட்டில் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சாப்பிட போகிறோம். நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். எப்படி இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். செய்துட்டு நான் போடுற வீடியோ அனைத்தும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக தான் இந்த வீடியோ பார்க்குற நீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். பாய் பாய் நண்பர்களே. சாப்பிட போகிறோம்.